காலையில கங்காபுரத்தோட ரயில்வே ஸ்டேஷன் பிளாட்ஃபார்ம்ல சுபத்ரா பக்கோடா கூடையோட நின்னுக்கிட்டு இருந்தா. ட்ரெயின் வந்த உடனே அவ அங்க இருக்கிற ஏதோ ஒரு ட்ரெயின்ல ஏறி பக்கோடா வித்துக்கிட்டு இருந்தா. பக்கோடா வாங்கிக்கோங்க பக்கோடா, கடலை மாவு வெங்காயம் சேர்த்த பக்கோடா. அண்ணா பக்கோடா வாங்கிக்கோங்க.
அட வேணாம்.
சரிங்கண்ணா.
சுமித்ரா அக்கா, ஒரு நல்ல பக்கோடாவா கொடுங்க.
அட அசோக், நீயா எங்க போய்கிட்டு இருக்க? இத வேலைய பத்தி பேசுனியே, என்ன ஆச்சு?
ஆமா சுமித்ரா அக்கா, அடுத்த வாரம் வேலைக்கு இன்டர்வியூ கொடுக்கணும். அம்மா மாமா வீட்டுக்கு போயிருக்காங்க, அவங்கள கூட்டிட்டு வர போயிட்டு இருக்கேன்.
சரி சரி, இந்தா.
ரொம்ப நல்லா இருக்கு. காலையில இந்த பக்கோடா சாப்பிட்டு சுட சுட ஒரு டீ சாப்பிட்டா அந்த நாள் அவ்வளோ அற்புதமா இருக்கும் தெரியுமா? நீங்க பண்ற இந்த பக்கோடா ரொம்ப அருமையா இருக்கு. இந்த ஸ்டேஷனுக்கு நீங்க பண்ற பக்கோடாவை சாப்பிடவே நான் வருவேன். நிதி, நீயும் சாப்பிடுமா?
இல்ல இல்ல, நீயே சாப்பிடு. எந்த எண்ணெயில சுட்டாங்களோ, எனக்கு வேண்டாம். அசோக் கூட உட்காந்துருக்கிற பொண்ணு சொன்னதை கேட்டு பாவம் சுமித்ராவுக்கு ரொம்ப வருத்தமாயிடுச்சு. ஏன்னா அவருடைய சமையல அவ குறை சொன்னா. ஆனா சுமித்ரா எதுவும் சொல்லாம அங்கிருந்து நகர்ந்து போயிட்டா. ஏமா பக்கோடா விக்கிற பொண்ணு, எனக்கு கொஞ்சம் பக்கோடா கொடு.
அட, இப்படி மூஞ்சில அடிச்ச மாதிரி நீ எல்லாம் பேசக்கூடாது.
இங்க பாரு அசோக், ஒரு பக்கோடா விக்கிறவங்களுக்காக என் கூட சண்டை போடுறியா? அவங்க என்ன என்ன விட உனக்கு ரொம்ப முக்கியமா? நிதி சொல்றதை கேட்டு சுமித்ராவுக்கு ரொம்பவும் கோவம் வந்துச்சு. அவளால தாங்க முடியல. அதனால அவ அங்கிருந்து அடுத்த பெட்டிக்கு போயிட்டா. அடிக்கடி சுமித்ராவை யாராவது இப்படி சொல்லிக்கிட்டு தான் இருப்பாங்க. இது நடந்துகிட்டு தான் இருக்கும். நிறைய பேருக்கு சுமித்ரா அவ கையால செஞ்சு கொடுக்குற பக்கோடா ரொம்பவும் பிடிக்கும். ஆனா சில பேர் சுமித்ரா செய்யற அந்த பக்கோடாவை பத்தி பலவிதமா பேசிக்கிட்டு இருப்பாங்க. அம்மா என்னாச்சு? இன்னைக்கு உங்க முகம் வாடி போயிருக்கு. யாராவது ஏதாவது சொன்னாங்களா?
எனக்கு தெரியும் உங்க அம்மா மூஞ்சி எதுக்கு இப்படி இருக்குன்னு. அந்த பொண்ணு ஏதோ பேசியிருக்கும். அந்த நேரத்துல மாதவ் கூட ட்ரெயின்ல டீ வித்துட்டே இருந்தா. அதானே சுமித்ரா, மாதவ் என்கிட்ட எல்லாமே சொன்னா. அந்த பொண்ணு எப்படி பேசுச்சுன்னு. நான் வேலைக்கு போறேன் வேலைக்கு போறேன்னு சொல்லிக்கிட்டே இருக்கேன். ஆனா நீ பக்கோடா வித்து நான் பாத்துக்கிறேன்னு சொல்றேன்.
மொத விஷயம் என்னன்னா, ஒரு வேலையில நல்லது கெட்டது ரெண்டுமே இருக்கும் தான். எனக்கு கொஞ்சம் கவலையாதான் ஆச்சு. ஆனா என்ன பண்றது, தினமும் இப்படிதானே நடக்குது. சில பேர் பாராட்டும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு, சில பேர் திட்டும் போது ரொம்ப வருத்தமா இருக்கு, அவ்வளவுதான். இத பத்தியெல்லாம் யோசிச்சுக்கிட்டு இருந்தா வேலை நடக்காது. உங்களுக்கு இடுப்பு வலி இருக்குதானே? ஆனாலும் நீங்க கஷ்டப்பட்டு ரிக்ஷா ஓட்டலையா? நம்ம ரெண்டு பேரும் கஷ்டப்பட்டு தானே நம்ம பொண்ணோட எதிர்காலத்துக்கு அது நல்லது. நம்ம ரெண்டு பேரோட ஆசை என்ன? நம்ம பொண்ணு வருஷம் நல்லா படிக்கணும், அவளுடைய சொந்த காலில் நிக்கணும், நல்லா வேலைக்கு போகணும். இன்னும் கொஞ்ச நாள் நான் வேலை செய்யறதுல என்ன பிரச்சனை உங்களுக்கு? அம்மா, இன்னும் கொஞ்ச நாள் தான் இதெல்லாம். நான் 10வது பாஸ் ஆயிட்டேனா அதுக்கப்புறம் நானும் ஒரு வேலையை தேடிப்பேன். அது வரைக்கும் தான் நீ இந்த கூடையெல்லாம் தூக்க வேண்டியிருக்கும்.
இல்ல இல்லம்மா, அதுக்குள்ளார நீ வேலைக்கு போக வேண்டிய அவசியம் எதுவும் இல்ல. நீ இன்னும் நல்லா அதிகமா படிக்கணும். உன்னை பாத்துக்கதான் இப்ப நானும் அப்பாவும் ரெண்டு பேரும் கஷ்டப்பட்டு உழைக்கிறோம்ல. நீ எதுவும் யோசிக்காத, இப்ப நீ நல்லபடியா படிக்கணும், அவ்வளவுதான். சுமித்ரா குணத்துல ரொம்ப நல்லவ. ஒரு நாள் அவ ட்ரெயின்ல பக்கோடா வித்துக்கிட்டு இருக்கும்போது, பக்கோடா வாங்கிக்கோங்க பக்கோடா, கடலை மாவும் வெங்காயமும் போட்டு பக்கோடா, இங்க வாமா, ஒரு 20 ரூபாக்கு பக்கோடா கொடு. ஆ குடுக்குறேங்க. என்னம்மா இது, கொஞ்சம் கூட சூடாவே இல்ல, இது எப்படி சாப்பிடுறது, எங்களுக்கு தேவையில்லை. சுமித்ரா அங்கிருந்து அடுத்த பெட்டிக்கே போனா. பக்கோடா வித்துக்கிட்டு இருந்தா. சுமித்ராவால ட்ரெயினை விட்டு இறங்க முடியல, ஏன்னா ட்ரெயின் ரொம்ப வேகமா போய்கிட்டு இருந்துச்சு. சுமித்ரா அடுத்த ஸ்டேஷன்ல இறங்கிடலாம் அப்படின்னு நினைச்சா. அதனால சுமித்ரா ஏற்கனவே பக்கோடா வித்துக்கிட்டு இருந்தா அதே பெட்டியில தான் பக்கோடா வித்துக்கிட்டு இருந்தா. அவளை திட்டுனா அந்த பொம்பளை பக்கத்துல தான் வந்து நின்னுக்கிட்டு இருந்தா. அடுத்த ஸ்டேஷனும் வந்துச்சு. அந்த பொம்பளை அவளுடைய புள்ளையோட கீழே இறங்குனா. சுமித்ராவும் அடுத்த கங்கா நகருக்கு போறதுக்காக கீழே இறங்குனா. அவ அடுத்த ட்ரெயின் வர்றதுக்காக காத்துக்கிட்டு இருந்தா. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா ட்ரெயின் வந்ததும் சுமித்ரா அந்த ட்ரெயின்ல ஏறிட்டா. அப்போ சுமித்ராவோட பார்வை ஒரு பொம்பளை மேல போச்சு. அந்த பொம்பளையோட மடியில ஒரு ஆண் குழந்தை படுத்து தூங்கிக்கிட்டு இருந்துச்சு. அந்த குழந்தை அவ கூடவே ட்ரெயின்ல இறங்குனவங்களுடைய குழந்தை தான். இந்த பொண்ணு நிதி தானே அன்னைக்கு அசோக் கூட நான் பார்த்தனே. ஆமா, இந்த பொம்பளை யாரு? என் கூட ட்ரெயின்ல வந்தாங்களே அவங்க புள்ள தானே இந்த புள்ள? அந்த புள்ள எதுக்காக இப்ப இவங்க கிட்ட இருக்கு? ஒரே குழப்பமா இருக்கே. சுமித்ராவை பார்த்த உடனே நிதி ரொம்பவுமே ஆச்சரியப்பட்டா. அவ முகத்துல பயம் தெளிவா தெரிஞ்சுக்கிட்டு இருந்துச்சு. நிதி, என்ன ஞாபகம் இருக்கா? நான் சுமித்ரா. அன்னைக்கு அசோக் கூட நீ இருந்தப்ப என்ன பாத்தியே? யார் அசோக்? எனக்கு அசோக்லாம் தெரியாது. நீங்க யாரையும் நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க, வாயை மூடிக்கிட்டு போங்க. நிதி சுமித்ராவை தெரியலன்னு சொன்ன உடனே சுமித்ராவுக்கு சந்தேகம் ரொம்பவே பலமாச்சு. அது மட்டும் இல்ல, அவ பக்கத்துல இருக்கிற பொம்பளை மடியில தூங்குற குழந்தையும் அவங்க குழந்தை இல்ல. ஏற்கனவே அவளுக்கு தெரியும் அது இன்னொருத்தங்க குழந்தைன்னு. அவகிட்ட இப்ப ஒரே ஒரு வழிதான் இருந்துச்சு. ட்ரெயின் அங்கிருந்து கிளம்புறதுக்கு முன்னாடி டிடி கிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்லியாகணும். அம்மா, இந்த பக்கோடா விற்கிற பொம்பளைக்கு என்ன நல்லா தெரியும். நம்ம இங்கிருந்து வேற பெட்டிக்கு போயிடலாம். ட்ரெயின் இங்கிருந்து கிளம்புற வரைக்குமே நமக்கு பிரச்சனை தான், கிளம்புறது பிரச்சனை இல்ல. நாம அவ பார்வையில படாம போனோம். ஒருவேளை அவன் நம்மள பார்த்துட்டானா அதுக்கப்புறம் ஏதாவது பிரச்சனை பண்ணாலும் பண்ணலாம். இந்த குழந்தைய தூக்கிக்கிட்டு பக்கத்து பெட்டிக்கு போலாம் வா. சரி சரி வா, நம்ம அடுத்த பெட்டிக்கு போலாம். அப்போ மடியில இருக்கிற குழந்தை எழுந்திருச்சு சத்தமா அழ ஆரம்பிச்சது. ட்ரெயின்ல இருந்து இறங்கி அவங்க அம்மாவை அங்க இங்கன்னு தேடிக்கிட்டு இருந்துச்சு. சுமித்ரா அந்த குழந்தைய உடனே தூக்கிக்கிட்டா அவனுடைய அழுகைய நிப்பாட்டுனா. அதுக்குள்ள டிடிஆரும் அங்க வந்துட்டாரு. அழாதப்பா, நான் இப்பவே உங்க அம்மா கிட்ட உன்னை கூட்டிக்கிட்டு போறேன். டிடிஆர் அங்கிள் இவங்க ரெண்டு பேரையும் பிடிச்சிருவாரு.
சுமித்ரா, ஸ்டேஷன்ல ட்ரெயின் நின்னுடுச்சு. இப்போவே போலீஸை கூப்பிடலாம். இப்போவே இந்த புள்ளைய பிடிக்கிறவங்கள போலீஸ்கிட்ட ஒப்படைக்கணும். நல்ல வேலை பண்ணுங்க நீங்க.
சரி, உங்க அம்மா எனக்கு தெரிஞ்ச அடுத்த ஸ்டேஷன்ல இருப்பாங்க. நாம இந்த குழந்தைங்க கூட்டிக்கிட்டு போனோம்.
அடுத்த ஸ்டேஷனுக்கு நான் ஃபோன் பண்ணிட்டேன். இங்கே அவங்க வராங்க.
கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா அந்த புள்ளையோட அம்மா வந்தாங்க. அழுது அழுது அவங்க முகமே வாடி இருந்துச்சு.
நீங்க சுமித்ராவுக்கு நன்றிய சொல்லணும். நீங்க எனக்கு சொல்லாதீங்க. சுமித்ரா தான் இதை எல்லாத்தையும் பண்ணாங்க. இவங்க தான் புள்ளைய கடத்துறவங்கள பத்தி எனக்கு இன்ஃபார்ம் கொடுத்தாங்க.
ரொம்ப நன்றிங்க, என் குழந்தைய எனக்கு காப்பாத்தி கொடுத்துட்டீங்க.
நீங்க செஞ்ச உதவிய நிச்சயமா இந்த ஜென்மத்துல நான் மறக்கவே மாட்டேன். நான் ஸ்டேஷன்ல தண்ணி குடிக்கிறதுக்காக கொலா கிட்ட போனப்ப என் குழந்தைய காணோம். நான் எவ்வளவு நேரம் தேடினேன். அந்த கடவுளுக்கு தான் நன்றி சொல்லணும். என்னுடைய புள்ள எனக்கு கிடைச்சிட்டா. சுமித்ரா, உங்களுக்கு ரொம்ப நன்றிங்க. அட, இந்த உதவி செய்ய வேண்டியது என்னுடைய கடமை தானே. மனுஷங்களுக்கு மனுஷங்க உதவி செய்யலனா எப்படி? உங்க குழந்தை கிடைச்சிருச்சுல, எனக்கு அதுவே போதும். அடுத்த ஸ்டேஷன்ல இறங்கி உங்க குழந்தைய கூட்டிட்டு போயிட்டு இருந்தாங்கன்னா அப்புறம் குழந்தை கிடைக்கிறது கஷ்டமா இருக்கும். சுமித்ரா அசோக்குக்கும் ஃபோன் பண்ணியிருந்தா. அதனால அசோக்கும் அந்த ஸ்டேஷனுக்கு வந்தான்.
நிதி, நீ இந்த மாதிரி பொண்ணா? ஆ? போயும் போய் உன்னை காதலிச்சனா? நல்ல வேலை, உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டு வாழ்க்கை முழுவதும் உன் கூட இருக்கலாம்னு நினைச்சேன். பெரிய தப்பு பண்ண பார்த்த. கடவுளுக்கு நன்றி. சுமித்ரா அண்ணியால நீ யாருன்னு இப்போ எனக்கு தெரிய வந்துச்சு. இன்ஸ்பெக்டர், புள்ளைய கடத்துற இவங்க ரெண்டு பேரையும் இங்கிருந்து கூட்டிட்டு போங்க. இன்னொரு வாட்டி இந்த தப்பு அவங்க பண்ணவே கூடாது. அந்த அளவுக்கு கடுமையான தண்டனையை நீங்க கொடுக்கணும். Please inspector. ஏய், வாங்க வாங்க. ஆ மேடம், அவங்க ரெண்டு பேரை பிடிங்க போங்க.
குழந்தைய திருடுறீங்க, ஒரு பொம்பளையோட கஷ்டம் புரியல பொம்பளையா இருந்துகிட்டு. எல்லாருமே சுமித்ராவை பாராட்டிக்கிட்டு இருந்தாங்க. ஒரு குழந்தையையும் அம்மாவையும் அவ இன்னைக்கு சேர்த்து வச்சுட்டான்னு. அடுத்த நாள் அந்த குழந்தையோட அம்மா அவ புருஷனோட சுமித்ரா வீட்டுக்கு வந்து வலுக்கட்டாயமா சுமித்ராவோட கையில 50,000 ரூபாய் பணத்தை வச்சாங்க. அதுக்கப்புறம் வர்ஷாவோட படிப்பு செலவை நாங்க ஏத்துக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க. சுமித்ரா அந்த 50,000 ரூபாய் பணத்தை வச்சு ரயில்வே ஸ்டேஷன்ல ஒரு சின்ன டீ கடையை ஆரம்பிச்சா. அங்க சுமித்ராவும் அவருடைய புருஷனும் ரெண்டு பேரும் சேர்ந்து டீ பக்கோடா செஞ்சு வித்துக்கிட்டு இருந்தாங்க. இனி ட்ரெயின்ல போக வேண்டிய அவசியம் அவங்களுக்கு இல்ல. சுமித்ரா அன்னைக்கு செஞ்ச நல்லதுக்கு அவளுக்கு இன்னைக்கு நல்ல பலனும் கிடைச்சிருந்தது. இது எல்லாத்துக்குமே சுமித்ரா கடவுளுக்கு நன்றி தெரிவிச்சா.
பார்வதி அவங்களோட புது மருமகளை வீட்டுக்குள்ள வர வைக்கிறதுக்காக நின்னுகிட்டு இருப்பாங்க. அவங்க வந்ததும் அவங்கள welcome பண்றாங்க. வாமா மருமக, உன்னோட வலது காலு உள்ள எடுத்து வச்சு வீட்டுக்குள்ள வா அப்படின்னு சொல்லி அவளை உள்ள வர வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் வீட்டை பார்த்ததும், சூரஜ் என்ன வீடு இவ்ளோ குட்டியா இருக்கு? நாங்க இங்க புருஷனை பேரு வச்சு கூப்பிட மாட்டோம், நீயும் அப்படி கூப்பிடாத சரியா? ஆனா நீங்க மாமாவை எப்படி கூப்பிட்டுட்டு இருந்தீங்க? நான் சூரஜோட அப்பா சூரஜோட அப்பான்னு கூப்பிடுவேன். அதுக்கு நான் என்ன பண்டியோட அப்பான்னு கூப்பிட முடியுமா? எனக்கு வெக்கமா இருக்கு. நீ இருக்க பாரு, ரொம்ப கலாய்ச்சிட்டு தான் இருப்ப. வாங்க போங்கன்னு கூப்பிடு. அப்புறம் சரி, இப்ப போய் ரெஸ்ட் எடு. நாளைக்கு காலையில சீக்கிரம் எந்திரிச்சுக்கணும். நீ பிரசாதம் பண்ணணும். அதுக்கப்புறம் நம்ம குலதெய்வ கோயிலுக்கு போகணும், பூஜை எல்லாம் பண்ணணும், சரியா? மறுநாள் காலையில அவ சீக்கிரமா எந்திரிச்சு குளிச்சு ரெடி ஆயிடுறா. அதுக்கப்புறம் கிச்சன்ல போய் மொத நாள் எல்லாருக்கும் அல்வா பண்றா. அது மட்டும் இல்லாம சாமிக்காக பிரசாதமும் பண்ணி ரெடி பண்ணிடுறா. அதுக்கப்புறம் எல்லாம் சாப்பிட்ட பிறகு அவங்க குலதெய்வ கோயிலுக்கும் போய் அங்க அவங்க பூஜையும் பண்றாங்க. இப்படியே நாட்கள் கடந்து போகுது. அதுக்கப்புறம் அவங்க வீட்டோட நிலைமைய புரிஞ்சுக்கிறா.
என்னங்க, பணம் வேணுங்க இன்னைக்கு ரேஷன் வாங்க. இன்னைக்கு நீங்க குடுக்கலனா அப்புறம் சாப்பிட ஒண்ணுமே இல்லைங்க வீட்ல. அதுக்கப்புறம் எல்லாருமே பட்னியா இருக்க வேண்டியதுதாங்க.
சாப்பாடு எப்படி கிடைக்கும்? என் ஓனர் எனக்கு காசு கூட கொடுக்கல. சரி, நான் வேலைக்கு போறேன். நான் வரும்போது லேட்டாக தான் வருவேன், சரியா?
சூரஜ் ஒரு ஃபேக்டரியில கார்டு வேலையா தான் பண்ணிக்கிட்டு இருப்பான். அவன் கொண்டு வர கொஞ்சம் நஞ்ச சம்பளத்துல வீட்டை நடத்துறதே ரொம்ப கஷ்டம். என்னது 25 ரூபாவா? அந்த கத்திரிக்காய் வேண்டாம், ரொம்ப கஷ்டம் தான். சரி, அந்த உருளைக்கிழங்கு?
உருளைக்கிழங்கு கிலோ 60 ரூபா.
என்ன இவ்ளோ ரேட் ஆயிடுச்சா? ஐயோ, காய்கறியே இவ்ளோ ரேட்னா என்ன பண்றதுன்னு புரியலையே அப்படின்னு சொல்லி நினைச்சிட்டு இருக்கும் போதே யாரோ ஊர்க்கா விக்கிறது கேக்குது. 10 ரூபாய் ஊர்க்காவா? அட, இதே வாங்கிட்டு போய் இன்னைக்கு நாளை எப்படியாவது ஓட்டிடலாம் அப்படின்னு சொல்லி அவ போய் ஊர்க்காவை வாங்கிக்கிறா. அதுக்கப்புறம் வீட்ல எல்லாருக்கும் அந்த ஊர்க்காவை தான் பரிமாறுறா. அவங்களும் அப்படியே சாப்பிடுறாங்க. இப்படியே நாட்கள் கடந்து போகுது. என்னம்மா மருமக, இன்னைக்கோ ரொட்டியோ ஊர்க்காதானா? என்னால இது சாப்பிட முடியல, பொரியல் இருந்தா கொடு. அது உங்க பையன் சம்பாத்தியத்துல நம்மளுக்கு வீட்டை நடத்துறது ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஆமா ஆமா, நீ சொல்றது சரிதானே, அவங்க கொடுக்கறத சாப்பிடு. இல்ல, என்னால சாப்பிட முடியாது, எனக்கு பொரியல் வேணும். அட பட்டி பண்டி வாடா இங்க, போய் பக்கத்து வீட்ல நான் சொன்னேன்னு சொல்லி கொஞ்சம் பொரியல் வாங்கிட்டு வா சரியா அப்படின்னு சொல்லி அவனும் கிண்ணத்தை எடுத்துக்கிட்டு பொரியலை வாங்கிட்டு வர போயிடுறான். பக்கத்து வீட்டுக்குள்ள போன உடனே அவங்க கேக்குறாங்க, என்னடா பட்டி கையில ஏதோ கிண்ணத்தை கொண்டு வந்திருக்க?
பாட்டி, சாப்பிட கொஞ்சம் காய்கறிகளை கொடுங்க.
அவ என்னன்னு யோசிக்கிறானா, ஆஹா, இன்னைக்கு இந்த பொம்பளைக்கு கொடுத்தோன்னா அதுக்கப்புறம் நாளைக்கோ மறுபடியும் பொரியலுக்கு அனுப்புவா. சரி சரி, ஃப்ரிட்ஜ்ல எப்படியோ கெட்டு போனதை வச்சிருக்கோன்னு நினைக்கிறேன், அதுவே கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி கெட்டு போனதை கொடுத்துடுறா. அவங்களும் தெரியாம அத்தை சாப்பிட்டுடுறாங்க. அதுக்கப்புறம் இட்கே நாட்கள் கடந்து போகுது. காலையில மறுபடியும் அவ போய் உருளைக்கிழங்க மட்டும் வாங்கிட்டு வரா. அது மட்டும் அவங்க மாமியாருக்கு மட்டும் ஆகுற மாதிரி செஞ்சு கொடுக்கறா. அதுக்கப்புறம் ஒரு நாள் தினமும் இப்படியே காய்கறி பத்தி யோசிச்சு யோசிச்சு எனக்கு தலையே கெட்டு போயிருக்கு. என் ஊர்லனா நல்லா இடம் இருக்கும், நாங்களே காய்கறிய விளைச்சு அழகா அதை சாப்பிட்டுப்போம். ஆனா இங்க ரொம்ப கஷ்டமா இருக்கே, இந்த சிட்டில இடம் கூட இல்லைன்னு என்ன பண்றது? சரி, யோசிச்சாலும் என்ன பண்ண முடியும்? ஏதும் பண்ண முடியாது, காய்கறியும் விளக்க முடியாது, அவ்வளவுதான். அதுக்கப்புறம் அவ வீட்டு வேலைய செய்ய ஆரம்பிச்சிடுறா. ஆனாலும் இந்த காய்கறி பத்தி தான் அவன் மைண்டில ஓடிட்டு இருக்கும். அதுக்கப்புறம் அன்னைக்கு சாயங்காலம் துணி காய போடலான்னு சொல்லி அவ மொட்டை மாடிக்கு போய் பாக்குறா. காலியா இருக்க இடத்த பாக்குறா. அட மரமண்ட, என்ன இவ்ளோ குகுவா இருந்திருக்க, வீட்டு மேல இவ்ளோ இடம் இருக்கு, இங்க ஏன் நான் ஏன் வளர்க்க கூடாது அப்படின்னு யோசிச்சு மறு வேலையாவே அவ அந்த காய்கறி வளர்க்கறதுக்கு என்னென்ன பண்ணணுமோ அந்த வேலைய பண்ணி ஆரம்பிச்சிடுறா. அதுக்கப்புறம் அவ ரொம்பவே நல்லா பாத்துக்கிறா அந்த செடிகளை. கொஞ்ச நாள்லயே அந்த செடிங்கள்ல ரொம்ப அழகா காய்கறி வந்து வளருது.
அம்மா, காய்கறிகள் ரொம்ப நல்லா இருக்கு, டேஸ்டியா இருக்கு. ஆமா, உண்மையாதான் சாப்பாடு நிஜமா ரொம்ப நல்லா இருந்தது.
அட வா, நிஜமா இது எவ்வளவு ருசியா இருக்கு தெரியுமா? நம்மளே வளர்த்து சாப்பிட்டா அவ்வளோ ருசியா இருக்கும். எப்படி தோணுதுன்னா எங்க ஊர்ல சின்னதுல நாங்க வளர்த்து சாப்பிட்ட மாதிரி எனக்கு அதே ருசியா இருக்கு. அது இன்னொரு விஷயம், சிட்டில மொட்டை மாடியில காய்கறி வளர்க்கறது ரொம்பவே கஷ்டம். ஆனா நீ ரொம்ப நல்லா வேலை பண்ணிருக்கம்மா, நிஜமா ரொம்ப பெருமையா இருக்கு. இந்த சிட்டில வாங்குற காய்கறிங்க எங்க இருந்தோ வருது, நம்ம வாங்குறதுக்குள்ள அந்த காய்கறி கெட்டு போகுது. ஆனா இது ருசியா இருக்கு. சோனம்க்கு கூட அவ வளர்த்துட்டு இருக்க அந்த செடிங்களை கண்டாலே ரொம்ப பிடிக்கும். அவ எப்ப பாரு ஃப்ரீ டைம் இருந்தா அங்க போய் அவளோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுவா.
நீ ரொம்பவே கடின உழைப்பாளி சோனம். இன்னைக்கு உன்னால தான் இந்த காய்கறிகளை நாங்கள் இன்னைக்கு சாப்பிட்றோம். இந்த சாப்பாடு உன்னால தான் நாங்கள் சாப்பிட்றோம் தெரியுமா?
அப்புறம் கமலா ஒரு நாள் வீட்டுக்கு வருவா. ஆமா சோனம், ஏதாவது காய்கறி இருந்தா கொஞ்சம் கொடுமா, வீட்டுல காய்கறி வேற காலி ஆயிடுச்சு. இப்ப வெயிலா இருக்கு, மார்க்கெட்டுக்கு போக முடியாதுமா என்னால. ஆஹா, வாங்க வாங்க, உங்களுக்கு காய்கறி இல்லையா? அன்னைக்கு நீங்க கொட்டிங்களே கெட்டு போன பொரியல், அதே மாதிரி கெட்டு போன காய்கறி இருக்கு, எடுத்துட்டு போங்க. ஆஹா, அன்னைக்கு நான் எவ்வளவு கஷ்டப்பட்டேன்னு எனக்கு தான் தெரியும். என்ன மன்னிச்சிடுங்க, நான் பண்ணது தப்புதான், நான் அப்படி பண்ணிருக்க கூடாது. பரவாயில்ல சித்தி, வாங்க உட்காருங்க, காய்கறி கொண்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவ கத்திரிக்காய் பறிச்சுட்டு வந்து அவங்களுக்கு கொடுக்கறா. ரொம்ப ருசியா இருக்குன்னு சொல்லி மறுநாள் வராங்க. அம்மா சோனம், எனக்கு காய்கறி கொடுக்கறியா? ரொம்ப ருசியா இருந்ததுமா, மார்க்கெட்ல வாங்குறதோ நல்லா இல்ல. நீ காய்கறி கொடு, அதுக்கான பணத்தை கூட வாங்கிக்கோமா. எப்படி நான் சொல்றது நல்லது தானே? இல்ல சித்தி பரவாயில்ல, நான் காய்கறி கொண்டு வர பணம் இல்ல வேண்டாம் அப்படின்னு சொல்லி அவ தேவையான காய்கறி கொண்டு வந்து கொடுக்கறா. அவங்களும் அதுக்கான பணத்தை அவங்களுக்கு கொடுக்கறா. நீ கஷ்டப்பட்டு காய்கறி வளர்த்ததுக்கான பணம், நீ எப்படி இருந்தாலும் மார்க்கெட்ல போய் வாங்கிட்டு வருவோம், அதுக்கு பணம் கொடுக்கணும்ல. இனிமே நான் என்ன பண்றேன், அதே பணத்தை உனக்கு கொடுத்துட்டு இந்த ருசியான காய்கறி வாங்கிக்கிறேனே அப்படின்னு அவங்க சொன்னதும் இவளுக்கு ஒரு நல்ல ஐடியான்னு தோணுது. அதுக்கப்புறம் வீட்டு வெளியவே அவ என்ன பண்றானா, நல்ல ஃப்ரெஷ்ஷான காய்கறி அப்படின்னு சொல்லி ஒரு போர்டை போட்டுடுறா. அதுக்கப்புறம் நிறைய பேர் அங்க காய்கறி வாங்குறதுக்கு வராங்க. அவ அதை வச்சு சம்பாதனையும் பண்ணிக்கிட்டு இருந்தா. சோனம், எனக்கு 2 கேஜி சீத்தாப்பழம், அதுக்கப்புறம் காய்கறியும் கொடுத்துடுங்க சரியா? இதுமா இப்பவே கொடுக்கறேன் சரியா? உங்களால தான் நாங்க ரொம்ப ஃப்ரெஷ்ஷான காய்கறிங்க சாப்பிடுறோம், இந்தாங்க இந்த 300 ரூபாய் அப்படின்னு சொல்லி கொடுக்கறாங்க. அந்த வீட்ல அவங்களோட நிலைமையே மாறிடுச்சு. வீட்ல உட்காந்து ஃப்ரீயான காய்கறி சாப்பிடுறது இல்லாம வியாபாரமும் நல்லா நடக்கும். இப்ப வீட்டு செலவு எல்லாமே சோனம் நல்லபடியா பாத்துக்கிட்டாங்க. சூரஜ் சம்பாதிச்சது அவங்க சேவ் பண்ணாங்க. இப்படி அவங்க வாழ்க்கை நல்லபடியா போச்சு.
Thanks for watching.